அனைவருக்கும் வணக்கம். மாயை என்றால் என்ன? மாயை என்பது மாற்றத்திற்கு உட்பட்டது. மாற்றம் இருந்தால்தான் அனைத்தும் மாறும். இதைத்தான் நேற்று போல் இன்று இல்லை, இன்று போல் நாளை இல்லை, நாளை போல் என்றும் இல்லை என்கிறோம். வாழ்வதற்கு மாயை என்பது மிகவும் அவசியமாக இருக்கிறது. ஏனென்றால் நாம் அனைவருமே மாயைக்குள்ளேதான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இந்த உலகமே மாயையில்தான் இயங்கிக் கொண்டு இருக்கிறது. நாம் இரவில் தூங்கும் பொழுது மாயைக்குள் தான் இருக்கிறோம். அன்று நடந்தது எல்லாம் இரவில் தூங்கும் பொழுது ஞாபகம் வந்தால் நம்மால் நிம்மதியாக தூங்க முடியாது. மாயைதான் நினைவலைகளை மறைத்து நமக்கு சுகமான தூக்கத்தை கொடுக்கிறது. மாயை இல்லையென்றால் நம்மால் நிம்மதியாக தூங்கக்கூட முடியாது. உலகம் பார்வைக்கு இன்று ஒரு விதமாக தெரிகிறது, அதுவே நாளை இதே உலகம் வேறு விதமாக தெரிகிறது. இந்த மாற்றத்தை செய்வதுதான் மாயை. இதன் வெளிப்பாடுதான் பரிணாம வளர்ச்சி. இந்த இயற்கையும் சரி, நாமும் சரி, பரிணாம வளர்ச்சி அடைந்து கொண்டுதான் இருக்கிறோம். மாயை என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு கூறுகிறேன். மர பொம்மையை பார்க்கிறோம். இதில் பொம்மை என்பது மாயை, மரம் என்பது உண்மை. அதற்காக நான் மாயையில் வாழமாட்டேன் என்று வெறும் மரத்தை மட்டும் பார்த்தால் அதனுடன் விளையாட முடியாது. எனவே நாம் பொம்மையுடன் விளையாடும் பொழுது இது மரத்தால் ஆன பொம்மை என்ற தெளிவுடன் விளையாட வேண்டும். அது மாதிரி நமக்கு நடக்கும் நிகழ்வுகளை உண்மை என நம்பாமல் இது ஒரு மாயை, மாற்றத்திற்கு உட்பட்டது என்று நினைத்து வாழும் பொழுது ஒவ்வொரு நிகழ்வின் உண்மைத்தன்மை நமக்கு புலப்படும். வாழ்க்கை சிறப்பானதாக மாறும். இதை செய்வதும் மாயைதான். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.